Hi guys, welcome back to my channel.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
அட்டி பிச்சு அட்டி பிச்சு அட்டி.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
பாப்பா வந்துட்டு சிக்ஸ் மந்த்லேருந்து நைன் மந்த்து ஆகுது. நைன் மந்த் வரை அவங்கள அவங்க பண்ண சேட்டையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, குட்டி குட்டி சேட்டைகள்லாம், அதெல்லாம் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் மேக் பண்ணியிருக்கிறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக தொடர்ந்து பாருங்கள், லாஸ்ட் வரை பாருங்கள். கொஞ்சம் கா வீடியோ வந்துட்டு கொஞ்சம் காமெடியாகவே இருக்கும் பாருங்கள்.
ஏய், அவ போட்டு கடிச்சு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறா.
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த.
பாய் கை பொண்ணு சாப்பிடு சுத்தமுடு. இப்படி பார்க்குறியா நீனு? சுட்டிக்கணுமா பார்த்துட்டு இருக்க எப்போ பாரு, வேறு வேலை இல்லை உனக்கு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே. ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது. நான் நான் லூசுதாங்க, நான் லூசுதான்.
பபீஸ்னா ஓடு.
யார் சார் இவரு?
இவரை தெரியல? டேய், இவரை தெரியல?
தெரியலையே.
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
கண்ணிருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன். இவ்வளவு ஏன், ராஜராஜ சோழன் கூட போர்க்களத்தில் குதிரையிலே தூங்குவார். தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
அப்படியா?
என்ன ஒப்படியா?
எதுலடா ஏறி ஏறி உட்காரலான்னு பார்த்துட்டு இருக்குது இப்போ. என்ன சைலண்டாக படுத்துருக்குற?
என்ன பாத்துக்கிட்டே இருக்க?
எது ஆர் பார்த்தா?
நீதான்டா குரு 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 குருன்னு பாக்குற.
ஓ, குரு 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 நாங்க பார்த்தோம்.
குளிருதா?
கல்யாணம் பண்றதுக்கு முன்னால நான் இருந்த சுதந்திரம் என்ன, இப்ப படுற கஷ்டம் என்ன? சங்கடங்கிற வார்த்தைக்கே வாழ்க்கையில அர்த்தம் தெரியாம இருந்தனா இப்ப எவ்வளவு கவலைப்பட வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை.
வண்டியை விடாம நாள் கணக்கா சுத்திக்கிட்டு இருக்கான்.
பவிஸ்னா, பொம்மிமா, பொம்மிமா என்ன செய்யுது? பொம்மிமா என்ன?
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது. என்ன பொழப்பு.
லட்டு லட்டு எங்க? லட்டு பபிஸ்னா லட்டு எங்க? பபிஸ்னா குட்டி பாப்பா எங்க? டெல்லிலா எங்க? எங்கிட்ட டெல்லிலா எங்கடி? பொம்மிமா எங்க? பொம்மிமா, ஏய் பொம்மிமா, ஏய் பொம்மிமா, எந்திரிச்சு நிற்க ட்ரை பண்ணுறீங்களா நீங்கள்?
ஐயோ, இவன் வேற வீடியோ எடுக்கிறானே, நெட்டு போட்டு விட்டுருவானோ?
எந்திரிச்சு நிற்க ட்ரை பண்ணுறீங்களா டி?
இங்க இருந்து கிளம்பு. அத்தாடி, இந்த வேற ஒருத்தன் போன கை. ஐயோ, இந்த பைத்தியக்காரங்கிட்ட மாட்டிட்டு நான் படுற பாடு இருக்குதே. என்ன மனநிலை இருக்கான்னு தெரிய மாட்டேதே, பாடா படுத்துறான். டேய் சைக்கோ சண்முகம், ஆள விடுறா, முடியல, நான் உன் எனிமிடா.
போன வீடியோவில் வந்துட்டு கிவ்அவே பற்றி பேசியிருந்திருப்பேன். ஸோ கிவ்அவே வந்துட்டு நம்ம சேனலில் சீக்கிரம் அப்லோட் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்துட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோவை பார்த்தா மட்டும்தான் கிவ்அவேல வந்து ஆன்சர் பண்ண முடியும் மக்கள். வீடியோவை தொடர்ந்து பார்த்தா மட்டும்தான், நான் அதுக்குள்ளேருந்து கொஸ்டின் எடுக்கிறனால நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பரிசு கிடைக்கும். மறக்காமல் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள்.
எந்திரிக்கிறோம்னு பொத்து பொத்துன்னு கீழே விழுவுறா. எந்திரிங்க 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 எந்திரிங்க, எந்திரிச்சிருங்க.
உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கிட்ஸு விளையாண்டுட்ருக்காங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. இது வந்துட்டு இந்த டைமிங்னு இல்லை, இந்த ஒரு அதாவது வந்து இவங்க வந்து வளர்ந்து வர ஸ்டேஜில் இந்த மாதிரி ஒரு நேரத்தில் வந்துட்டு இவங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்துட்டு நமக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும்.
ஐ பாப்பா எந்திரிச்சிட்டாங்க. Good girl, good girl, good girl, good girl பாப்பா.
பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு இதாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவங்க விளையாடுறதுலேருந்து அவங்க சே பண்ணுற சேட்டைகள்லேருந்து எல்லாமே வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வந்து நம்ம அவங்க பண்ணுறதெல்லாம் வந்துட்டு ரசித்து ரசித்து பார்க்குற மாதிரி இருக்கும் மக்களே. ஓகே, அதனால தான் நான் அந்த வீடியோ எடுத்து மேக் பண்ணி போட்டிருக்கேன். பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye bye.